ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாணத்தட்டு, அதாவது இந்த நாணத்தட்டு இருந்தாலே கொல்லியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை தான். இது இருந்தாலே மற்ற பயிரை வந்து அப்படியே போட்டு அமுக்கிடுது. நீங்க பார்த்தாலே தெரியும், இதுல இது வரைக்கும் பயிர் இருக்குது, ஆனா இதெல்லாம் பயிரே இல்லை பாருங்க. இதை வெட்டிட்டு இப்ப வந்து தேக்கங்கன்று ஒரு 5-6 வைக்கலாம்னு இருக்கிறேன். இது நீட்டுக்கு இருக்குது ஒரு 10 ஒரு 20 25 கிண்ணு. ஆனா இந்த இடத்துல போன வாட்டி வைக்கும் போது செத்து போச்சு, அப்படியே விட்டுட்டேன்னா நாணத்தட்டு வளர்ந்து போச்சு. இந்த நாணத்தட்டு வெட்டும் போது மட்டும் என்னன்னு தெரியல, போன வாட்டியும் அடிபட்டது, இந்த வாட்டியும் ரத்தம் வருது. அது அப்படியே முள்ளு, அப்படியே ஒரு கத்தி மாதிரி இருக்குது இந்த நாணத்தட்டு. அது அப்படியே இந்த இதை வச்சு வெட்டுறேன், இதை வச்சு வெட்டுறேன், அதுக்கே மைய மாட்டேங்குது, மைய மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்ச வழி எதனா இருந்தா சொல்லுங்க. என்ன இதை வந்து அழிக்கிறதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.